Ulagaalumsai YouTube channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்க எல்லோருக்கும் ஓம் சாய்ராம். பக்தனின் உண்மையான பக்தி இறைவனினால் எவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, இதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இறைநிலை அடைந்த மகான்களினால் மற்றும் புனித நூல்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்றால், இறைவன் எப்போதும் ஒரு பக்தனின் மனசுக்குள் இருக்கும் உண்மையான பக்திக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பார். பக்தன் செய்யும் வெளித்தோற்ற பூஜைகளோ வழிபாடுகளோ இறைவனுக்கு முக்கியமில்லை. இந்த உண்மை ராமாயணத்தில் தெளிவாக நமக்கு புரிகிறது. ஒரு சிறிய உதாரணம். உருவத்தில் பெரிதாக இருந்த வானர்கள் ராமருக்கு பாலத்தை கட்டுவதற்காக பெரிய பெரிய பாறைகள் அதையெல்லாம் தூக்கி கொண்டு வீசினார்கள் அந்த தண்ணீருக்குள்ள. ஆனால் சிறிதான அந்த உடம்பு வைத்திருந்த அந்த அணிலும் ஏதாவது ஒரு தொண்டு செய்யணும்னு ஆசைப்பட்டு உண்மையான பக்தியோட என்ன செஞ்சதுன்றது நம்ம எல்லோருக்கும் தெரியும். உடம்பை வந்து ஈரமாக்கிண்டு மணலில் புரண்டு அந்த மணலை கொண்டு போய் திருப்பி அந்த கடல்லையே போட்டு அதால முடிந்த ஒரு சிறிய சேவை வந்து செஞ்சு கொண்டே வந்தது. இதை பார்த்த ராமனுக்கு வந்து மிகவும் சந்தோஷம். அவர் வந்து அந்த சிறிய அணிலோட பக்தியை வந்து மெச்சினார். அதே போல ராமருக்கு வந்து சபரி அப்படிங்கிற ஒரு சிறந்த பக்தி இருந்தாள். அவள் வந்து பழம் வந்து ஸ்ரீராமருக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நெய்வேத்தியத்துக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்கறதுக்காக கொண்டு வரும்போது மனசுல அவளுக்கு ஒரு எண்ணம் தோணினது, ஒருவேளை இந்த பழம் வந்து புளித்தால் ராமருக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ. அதனால என்ன பண்ணினான்னா, பக்தியின் அடிப்படையில் ஒவ்வொரு பழத்தை ருசி பார்த்து அது புளிக்குதா இல்லையான்றது எடுத்து பார்த்து புளிச்ச பழங்களை ஓரமாக வச்சு புளிக்காத பழங்களை வந்து ராமருக்கு சமர்ப்பணம் செய்தாள். இந்த பக்தியையும் ராமர் மெச்சினார். ஏன்னா இதுல கல்மஷமே இல்லாத ஒரு தூய்மையான பக்தி, அவ்வளோ ஒரு ஸ்ரத்தையோட சபரி வந்து செய்தாள். இவ்வாறாக நம்ம பார்த்தோம்னா நிறைய உதாரணங்கள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். பாபாவோட விஷயத்துக்கு வரலாம். ஒரு முறை ஸ்ரீமதி சாவித்ரிபாய் டெண்டுல்கர் ஸ்ரீ தர்க்கடோட வீட்டுக்கு வந்து போயிருந்தாங்க. அப்போ அவர் வந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது அங்கே அவர்கிட்ட ஒரு உண்மையான சம்பவம், அவங்க கண் முன்னாடி நிகழ்ந்த ஒரு சம்பவத்தை வந்து திரு தர்க்கடிடம் அவங்க பகிர்ந்தார். என்னன்னா, 1913வது வருஷம் பாபாவின் துவாரகாமாயில் நாம சப்தாகம் வந்து நடைபெற்று கொண்டிருந்தது. பாபாவின் தர்பார் வந்து பக்தர்களின் கூட்டத்தினால் அவ்வளோ நிரம்பி வழிந்தது. துவாரகாமாய்க்கு வெளியில வந்து அந்த இடம் கூட ஃபுல்லா வந்து பாபாவின் பக்தர்களே இருந்தார்கள். திடீரென்று பாபா ஷாமாவிற்கு ஆணையிட்டார். ஷாமா, துவாரகாமாய்க்கு வெளியில சீக்கிரமாக நீ போ, அந்த செவருக்கு ஓரத்துல வந்து ஒரு வயதான ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருக்கார், அவரை அழைத்து இங்க கூட்டின்னு வா அப்படின்னு சொல்லி பாபா உத்தரவிட்டார்.
அவர் கையில் ஒரு கல்கண்டு துண்டு இருக்கு, அதை எனக்கு கொடுப்பதுக்காக அவர் வந்து இங்கு காத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதையும் பாபா வந்து ஷாமாவிடம் சொல்றார். கூட்டத்திலிருந்து கஷ்டப்பட்டு வெளியேன்னு அவ்வளோ கூட்டம். ஷாமா வந்து எப்படியோ வழியை பண்ணிட்டு வெளியில வராரு. வந்துட்டு இந்த முதியோரை பார்க்கறதுக்கு வரும்போது அவருக்கு வந்து ஒரு அதிர்ச்சி ஆறுது. என்னன்னு பார்த்தா பாபா சொன்னது போலே அந்த இடத்துல தான் அந்த வயதானவர் உட்கார்ந்திருந்தார். ஆனால் பார்க்க வந்து ரொம்ப அருவருப்பராக இருந்தார் அவர். அவருக்கு வந்து அவரோட உடை வந்து ரொம்ப அசிங்கமா இருந்தது, அந்த அழுக்காக இருந்தது. அவர் வாயிலிருந்து உமிழ் நீர் வந்து ஊற்றிக்கொண்டே இருந்தது. அதுவே ஒரு விதமான அருவருப்பு. அதோடு இல்லாமல் அவர் நெஞ்சு பகுதியில் வந்து ஒரு காயம், அந்த காயத்திலிருந்து சீழ் வந்து வடிந்து கொண்டே இருந்தது. அதுலேருந்து ஒரு துர்நாற்றம் வேற வீசிக்கொண்டிருந்தது. இதை பார்த்த ஷாமாவுக்கு மிகவும் ஒரு அருவருப்பு ஏற்பட்டது. ஆனால் அந்த அதிர்ச்சியிலேருந்து மீண்டு ஷாமா வெளியில வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா பாபாவோட ஆணையாச்சு, அதை வந்து நிறைவேற்றியே ஆகணும். அவர் என்ன பண்ணாருன்னா, இந்த முதியோர் அங்கேருந்து கையை பிடிச்சி மேலே உட்காந்து நிற்க வச்சு அவர் கையை பிடிச்சி எப்படியோ அந்த கூட்டத்திலேருந்து அவரை மறுபடியும் அந்த பாபா கிட்ட கொண்டு வந்து விட்டார். பாபாவை பார்த்த உடனே அந்த பெரியவருக்கு வந்து அவர் உணர்ச்சி வசப்பட்டார். அவ்வளோ ஒரு சந்தோஷம், இந்த கூட்டத்தில் பாபா என்னை மதிப்பாரா, இங்கே இருக்கிற பக்தர்கள் என்னை மதிப்பாங்களா, நான் எப்படி போய் கொண்டு வந்த இந்த பரிசை வந்து பாபாவுக்கு கொடுக்கறது, நான் அன்பான அந்த மனசார வந்து இந்த கல்கண்ட பாபாவுக்கு கொடுக்கணும்னு வந்திருக்கேன், எப்படி நான் உள்ளே போவேன், என்னை யார் கூப்பிடுவாங்க, என் உடம்பில் இவ்வளோ துர்நாற்றம், அப்படியெல்லாம் அவர் மனசில் அவ்வளோ வருத்தங்கள், அவ்வளோ வேதனை இருந்தது. ஆனால் பாபா உள்ளே கூப்பிட்டு அந்த ஒரு க்ஷணம் வந்து அந்த வருத்தம் எல்லாம் போய் அவர் உணர்ச்சி வசப்பட்டு அவர் கண்ணிலேருந்து ஆனந்த கண்ணீர் வடிந்தது. அவர் வாயிலேருந்து வார்த்தைகளே வரல அந்த சந்தோஷத்தினால். சாஷ்டாங்கமா பாபா காலில் விழுந்து நமஸ்காரம் செய்தார். பாபா மெதுவாக அவர் கரத்தை அந்த அவர் வந்து என்ன செஞ்சாரு, அந்த பெரியவரை வந்து அவர் பக்கத்துல அமர சொல்லி பாபா அவரோட கையை எடுத்துண்டு அந்த பெரியவரோட தலை மீது வைத்து அவருக்கு ஆசீர்வாதம் கொடுத்து, சரி நீ கொண்டு வந்த முடிச்சியை வந்து அவுத்து கொடு, என்ன கொண்டு வந்திருக்க அப்படின்னு ரொம்ப ஆவலோட கேட்டார். அவர் பெரியவர் இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒரு சின்ன துணி கையில் ஒரு பொட்டலம் மாதிரி வச்சிருந்தார். அதை அவுத்து அந்த அதுலேருந்து வந்து ஒரே ஒரு கல்கண்டு துண்டு இருந்தது. அதை வந்து பாபா கிட்ட கொடுக்கும்போது பாபா ரொம்ப அது மேலே ரொம்ப எதிர்பார்ப்போட அப்படியே பசியோடு இருக்கிற மாதிரி கடகடன்னு அந்த கல்கண்டு துண்டை எடுத்துட்டு வாயிலையும் போட்டுட்டார்.
பாபா வந்து எல்லாருக்கும் என்ன உணர்த்தினார் அப்படின்னா, அந்த செயலால் இந்த கல்கண்டு துண்டுங்கிறது பெரிய முக்கியமான விஷயம் இல்லை. ஒரு பக்தியோடு இவ்வளோ நேரம் வெளியில் காத்துண்டு கூப்பிடுவாங்களா, நம்மளை உள்ளே வர விடுவாங்களா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோட பாபாவை பார்த்து இது கொடுக்கணும்னு உட்காந்தார் பார்த்தீங்களா, அந்த பக்திக்கு பாபா கொடுத்த பரிசு. அது வந்து பார்த்தவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஆச்சரியமாச்சு. இப்படி ஒரு உடம்பு சரியில்லாத ஒரு மனிதன் கிட்டேருந்து ஒரு கல்கண்டுக்காகவா பாபா இவ்வளோ ஒரு இது பண்ணாரு, ஷாமாவை அமிச்சு அவர் உள்ளே கூட்டிகிட்டு வந்து எல்லாம் வாங்கினாரு அப்படின்ற மனசுல நிறைய பேருக்கு கேள்வி எழுந்தது. ஆனால் அதுக்கான பதில் ஒன்றே ஒன்று தான். அந்த ஒரு பெரியவர் வந்தவர் வந்து அவ்வளோ பக்தியோடு வந்தார். கண்டிப்பாக அவர் கொண்டு வந்த இந்த நெய்வேத்திய பிரசாதத்தை பாபாக்கு கொடுத்தே தீரணும் அப்படின்னு உட்காந்துட்டு இருந்தாரு. பொறுமையோடு உட்காந்துட்டு இருந்தாரு. மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷத்தையும் அவ்வளோ ஒரு பக்தியும் வச்சு உட்காந்துட்டு இருக்காரு. இந்த பரஸ்பர பரிமாற்றத்தை வந்து தெளிவாக தெரிந்தது. இதுலேருந்து என்ன தெரிந்ததுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பக்திக்காக பாபா வந்து அப்படியே பசியோடு இருக்கார். அவருக்கு வந்து பக்தியோடு நம்ம எது செய்தாலும் அதை உடனே வாங்கிக்கிறதுக்காக வந்து அவர் தயாராக இருக்கார். இந்த ஒரு காட்சியை வந்து கண்ணால் பார்த்தவங்க யாருன்னா நம்ம சாவித்திரிபாய் டெண்டுல்கர் அம்மா. அதை பார்த்த உடனே அவங்க கண்கள்லேருந்து ஒரு ஆனந்த கண்ணீர் வந்து வடிந்தது. அவ்வளோ மகிழ்ச்சி. பாபா எப்பேற்பட்ட ஒரு மகான், பணக்காரன் ஏழை, தொடலாம் தொட வேண்டாம், அழுக்கா இருக்காங்க அழுக்கா இல்லை, உடல்ல நோய் இருக்கு நோய் இல்லை, எந்த ஒரு பாகுபாடும் பார்க்காமல் எல்லாரையும் ஒரே கண்ணோட்டத்தோட அவருக்கு வேண்டியதெல்லாம் மனசுக்குள்ள ஒரு ஸ்ரத்தை பக்தி, இது மட்டும்தான். இந்த ரெண்டு இருந்தால் அதுதான் குவாலிஃபிகேஷன் பாபாவோட பக்தர்களை பாபா ஏத்துக்கிறதுக்கு. இந்த ஒரு விஷயத்த வந்து கண்ணால பார்த்து இந்த சாயின் லீலையை வந்து தர்கட் வீட்டுக்கு வந்த போது சாவித்திரிபாய் டெண்டுல்கர் அம்மா அவர்கிட்ட சொன்னார். உண்மையான பக்தியை சாயி வரவேற்கிறார், மேலும் அதற்காக காத்து கொண்டும் இருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நமக்கெல்லாமும் இது ஒரு பாடம்தான். நம்ம நேரத்தை வீணாக்காம சாயி மீது அன்பும் பக்தியும் செலுத்தி கொண்டே இருந்தோம்னா அது வந்து அவர் ஆசையாக அவர் வந்து நம்ம கிட்டேருந்து அந்த பக்திக்கான ஒரு பரிசை நமக்கு கொடுப்பாரு, அதை ஏற்றுக்கொள்வார், அந்த அவரோட அருளாசையும் நம்ம மீது வழங்குவார் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட சாராம்சம். நம்ம எல்லோரும் அந்த ஒரு பக்தியை கொண்டாடலாம். அதில் வந்து அதுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த நல்ல பலன்களை நம்ம எல்லாரும் சந்தோஷமாக அனுபவிக்கலாம். ஓம் சாய்ராம்.